வணக்கம். இன்றைக்கி தீபாவளி ஸ்பெஷல் ரெசிப்பியில் Seven cup Burfi பண்ண போகிறோம். Seven cup பர்ஃபியில் வேறு ஒரு மெத்தடில் பண்ணி நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதனுடைய லிங்க் தரேன் நான். இது வந்து அதில் ஒரு சின்ன ட்விஸ்ட் வச்சு பண்ணுறோம். செவன் கப்னால் அநேகமாக நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதில் ஏழு மெஷர்மெண்ட் ஆஃப் இன்க்ரீடியன்ட்ஸ் போடுறோங்கிறது தெரியும். ஏழு அளவுக்கு போடுறோம். அதில் ஒரு கப் பால், ஒரு கப் தேங்காய் துருவல், ஒரு கப் கடலை மாவு, ஒரு கப் நெய், மீதி மூணு கப் சுகர். இதுதான் பொதுவாக நம்ம பண்ணுறது. நான் மூணு கப் சுகரை வந்து ரெண்டரை கப்புன்னு போடுறேன். ஏன்னா மூணு கப் சுகர் வந்து ரொம்ப சுகரியாக இருக்கும், அந்த ஸ்வீட் ரொம்ப இனிப்பாக இருக்கும். அதனால் ரெண்டரை கப் போடுறேன். நெய் வந்து ஒரு கப்பு நெய்ங்கிறத நான் முக்கால் கப்பு நெய், கால் கப்பு எந்த ஒரு மணமுமே இல்லாத ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கிறேன். நான் ஏன் வந்து முழுக்க நெய் ஊற்றலைன்னா, இந்த ஸ்வீட்டு ஆறும்போது அந்த நெய் வந்து இந்த ஸ்வீட்டை ரொம்ப ஹார்டாக்கிடும். அதுக்கு பதிலாக அந்த ஒரு அவ்வளோ ஹார்டன் ஆகாமல் அது உரைய ஆரம்பிக்கும் இல்லையா, நெய் உரைய ஆரம்பிக்கும் போது ரொம்ப ஹார்டாகிடும். அதனால் அதில் அந்த தடுக்கிறதுக்காக நான் ஒரு கால் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போது இந்த குட்டி கப்பில் நான் ரெண்டு கப் கடலை மாவு எடுத்துகிட்ருக்கேன். அதுக்கு ரெண்டு கப் ஆறின பால், காய்ச்சி ஆறின பால் ரெண்டு கப் எடுத்துகிட்ருக்கேன். நெய் நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரியே ஒன்றரை போர்ஷன் நெய்யும் அரை போர்ஷன் ஆயிலுமா சேர்த்து இதில் எடுத்துட்டுருக்கேன். இதில் தேங்காய் துருவலுக்கு ஒரு போர்ஷனும் பாக்கி ஒரு போர்ஷனுக்கு நட்ஸுமா போட்டுருக்கேன். நீங்கள் மிக்சட் நட்ஸ் போட்டுக்கலாம். நான் இதில் பாதி அளவுக்கு ஆல்மண்டும் பாதி அளவுக்கு முந்திரி பருப்பும் போட்டிருக்கேன். பாதாமும் முந்திரியுமா சேர்த்து இதில் ஒரு கப் எடுத்துகிட்ருக்கேன். இப்போ நெய்க்கு பதிலாக ஒன்றரை கப் நெய்யும் அரை கப் ஆயிலும் எடுத்துகிட்ருக்கேன். இப்போ இந்த நெய்யை வந்து சூடாக்கணும். கடலை மாவை வெறும் பச்சை வாசனை போகிறதுக்காக சும்மா ஒரு நிமிஷம் சாட்டை பண்ணிக்க போகிறேன். ஜஸ்ட்டு கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷம் அளவுக்கு வறுத்துண்டா போதும். கடலை மாவை பச்சை வாசனை போகிற அளவுக்கு நான் வறுத்துட்டேன். இப்போ இதில் ஒன் பை ஒன்னாக ஒரு ஒரு ஐட்டமாக நம்ம ஆட் பண்ணலாம். இதில் எல்லா பொருளையும் ஒன்று ஒன்றா சேர்த்துட்டேன். கடலை மாவு, நெய், தேங்காய் துருவல், சர்க்கரை, நம்ம அரைச்சி வச்ச அந்த பாதாம் முந்திரி கலவை எல்லாத்தையுமே போட்டுட்டேன். நீங்கள் அடுப்பு இல்லாமலே இது எல்லாத்தையும் ஒரே பாத்திரத்தில் போட்டு வச்சு அதுக்கப்புறமா அடுப்பில் வச்சு கலர்னாலும் சரி தான். நான் ஒவ்வொன்றா ஆட் பண்ணேன். இப்போ இதை கொஞ்ச நேரம் கலரிட்டு முதல்ல கொஞ்சம் நெய் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் மீதி நெய்யை அந்த சமயத்தில் ஊற்றிக்கலாம். அது திரண்டு வரும்போது ஊற்றிக்கலாம். கலரிண்டே இருக்கணும் தொடர்ந்து. இந்த சைட்லலாம் இப்போ ஸ்டார்ட் ஆரம்பிச்சிருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிருக்கு, பூத்து பூத்து வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும். தொடர்ந்து நம்ம கலரிட்டே இருக்கலாம். நான் இப்போது மீதி வச்சுருந்த அந்த நெய்யும் ஊற்றிட்டேன். இன்னும் கொஞ்சம் நேரம் கலரலாம்.
நான் அந்த பாத்திரத்தை மாற்றிட்டேன். ஏன்னா எனக்கு இடுக்கி பிடிச்சிருந்து கலக்கிறது தான் சௌரியமாக இருந்தது. இந்த நான்ஸ்டிக்கில் வந்து இடுக்கி பிடிக்க சௌரியப்படலை, அதனால் இதில் மாற்றிக்கிட்டேன். ஏன்னா தொடர்ந்து கலரணும் இல்லையா, தனியாக கலரும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்படி பிடிச்சிட்டு கலர்னா தான் எனக்கு சௌரியமாக இருக்குது, அதான் இதில் மாற்றின்ட்டேன். இப்போ ஓரளவுக்கு இந்த ஓரத்தெல்லாம் விட்டு வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் கலர்னா நடுவில் அப்படியே சப்பாத்தி மாவு மாதிரி ஒரு பதத்துக்கு அது அப்படியே திரண்டு வரும். அப்போ நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நெய் தடவி ஒரு தட்டில் வச்சுருக்கேன், அதில் போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இப்படி இந்த ஓரத்தில் ஒட்டாமல் ஒட்டாமல் அது மையத்தை நோக்கி இந்த சென்டரை நோக்கி வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி பதம் தான் அதுக்கு பொருத்தமான பதம். இப்படி பண்ணிங்கன்னா எல்லாமே ஒரே இதுவாக திரும்பி வரும். இந்த டைமில் நம்ம இதை இறக்கிடலாம். இறக்கிட்டு நம்ம அந்த ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அந்த நெய் தடவுன தட்டில் ஒரு மாதிரி கெட்டியாக வந்து கை வந்து வலிக்கிற அளவுக்கு கெட்டியாயிடும். அதை கலர முடியாமல் போயிடும் ஃபர்தராக. அந்த மாதிரி டைமில் இறக்கிடலாம். இப்போ நான் பாட போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா அதுவே மொத்தமாக வந்து விழுது, அதுவே வருது தானாகவே. நான் கலரில் இப்போ மட்டும் ஓரத்தில் இருக்கிறது மட்டும் எடுக்க போகிறேன். இந்த தட்டை நீங்கள் இப்படி தட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க, அது எல்லா இடத்துக்கும் பரவும். கொஞ்சம் நேரம் தட்டி தட்டி அதை சரி பண்ணுவோம். இப்போ இந்த ஸ்வீட்டு மேல் பரப்புலாம் நல்லா ஒரே மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக நான் இந்த டவராவோட அடிப்பக்கத்தால் கொஞ்சம் நேரமாக தட்டிகிட்ருக்கேன். அது வந்து ஸ்மூத் ஆகிடும். அப்போ ஒரே மாதிரி இருக்கும். இல்லைன்னா தடிமன் அதிகமாக இருக்கும் ஒரு பீஸில், ஒரு பீஸில் வந்து தக்கையாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நான் முழு பரப்பையும் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன், சமதளமாக ஆக்கியிருக்கேன். இதுக்கப்புறம் இதை நம்ம கட் பண்ணலாம். நீங்கள் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஆற வச்சாலே அது கரெக்டாக வந்துடும். நான் அஞ்சு நிமிஷம் தான் ஆற வச்சுருக்கேன். அதுக்குள்ளேயே அது பில்லை போடுற அளவுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம வில்லை போடலாம். உங்களுக்கு பிடிச்சமான அளவில் பிடிச்சமான ஷேப்பில் போட்டுக்கலாம். நான் இப்போ இதை வில்ல போடுறேன். வில்ல போட்ட பிறகு கூட ஒரு ரெண்டு நிமிஷம் ஆற விட்டால் ஓகே தான். அப்போ வந்து அந்த வில்லெல்லாம் பர்ஃபெக்டாக வரும். ஓரத்தில் வந்து பிசுறு இல்லாமல் வரும். அதுக்காக பீஸ் போட்டுருக்கேன். இது நீங்கள் ஒழுங்காக பதமாக செஞ்சுருந்தீங்கன்னா என்ன ஆகுன்னா, ஒரு பீஸை தொட்டிங்கன்னா அடுத்தடுத்து அது தானே வரும். இப்போ பாருங்கள், இப்போ பாருங்கள், அப்படியே மூணும் தானாக வந்துடுது. அதுக்கேற்ற மாதிரி பக்குவமும் பார்க்கணும், அதுக்கேற்ற மாதிரி ஆறவும் விடணும். இப்போ இந்த சைடில் நான் பண்ணுறேன் அதே மாதிரி. இப்போ பாருங்கள், தானாக வந்துடுது அது. இது எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம், சுவை எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
தொட்டாலே உடஞ்சிக்குது. தொட்டால் இப்படி வருது வருது. ரொம்ப சாஃப்டாக இருக்குது, ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது, டெலிஷியஸாக இருக்குது. அந்த நெய், அந்த தேங்காய், நட்ஸு எல்லாத்தோட ரிச்னஸும் சேர்ந்து வித்தியாசமான சுவையாக இருக்குது, அமக்கலமாக இருக்குது. இன்ஃபேக்ட்டு நீங்களும் செஞ்சு பாருங்கள். எனக்கு கமெண்ட் எழுதுங்க, எப்படி இருக்குது, உங்களால் பண்ண முடிஞ்சுதா, இந்த இது மாதிரி வந்ததா, இல்லை இதை விட பெட்டராக நீங்கள் பண்ணீங்களா அப்படிங்கிறத எனக்கு ஷேர் பண்ணுங்கள். Wish you all a very happy Diwali. நீங்களும் செஞ்சு பார்த்து தீபாவளி நல்லா கொண்டாடுங்க. Thanks for வாட்சிங்.